Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்கள் பற்றி பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான நாச்சி செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
விஜய் செய்திகள் தான் ஒரே பிளாஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. சேலத்தில் போய் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புழுகர்ன்ட்டு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அதை ஒரு ஒரு போட்டு ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கிறாரு.
ஆ.
டிஎம்கே வந்து மக்கள் விரோத ஆட்சி, அதை அகற்றணும், பாஜகவை ஏன் எதிர்க்கல, எனர்ஜியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படி இப்படின்னு தொண்டர்களை குஷிப்படுத்திருக்கிறாரு. இது நீங்கள் ஆஸ் அ சீனியர் ஜேர்னலிஸ்ட்டாக எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டு தேர்தல் களத்தில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நானாக பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, செய்திகளில் வந்து மீடியாவில் தலைப்புச் செய்தி போடுறதே ஒரு 10 10 செய்தியாக போட வேண்டியதாக இருக்குது. ஒரு 30 தலைப்புச் செய்தி போட வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு நிறைய சம்பவம் பண்ணிக்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் இல்லை, முதல்வர் ஸ்டாலின் வந்து மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் பண்ணிக்கிறார் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும்.
விஜய் சம்பவம் சொல்கிறீங்களா?
யாருமே எதிர்பார்க்காத ஒன்று, இப்படி தாண்டா செய்வோம், இப்படி தான் நடப்போம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து கலைஞர் ஆட்சி காலத்தில் கூட யோசிப்பாங்க, செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத. ஆனால் அவர் வந்து யோசிக்காமல் செஞ்சுக்கிறாரு அப்படிங்கிறதா மிகப்பெரிய பிளாஸ்ட். யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. எல்லாருமே கட்சிக்காரங்களும் சரி பொதுமக்களும் சரி, இன்னைக்கு வந்து காலையில் அவரோட செய்தியை பார்க்குற போது ஏதோ பழைய செய்தியை பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் பார்த்தா கிரெடிட் ஆகிக்குது 5000 ரூபாய் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறத அமைதியாக சொல்கிறத ஏதோ பெரிய சாதனை செஞ்சுட்டு அமைதியாக பேசுகிறாரு அவர் அப்படின்னு நிர்வாகி மத்தியில் ஒரு பரபரப்பான பேச்சாக இருந்துச்சு. அதை வந்து நிர்வாகிகள் மட்டும், திமுக நிர்வாகிகள் மட்டும் இல்லை, பொதுமக்களும் ரசித்தாங்க. ஏன்னா பெரிய சம்பவத்தை செஞ்சுட்டு ஒன்றும் இல்லாமல் அமைதியாக உட்காந்துருக்கிறது வந்து ஒரு தலைவருக்கு மிகப்பெரிய ஒரு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை தான் பார்க்குறேன் ஒன்று. ரெண்டாவது, விஜய் சேலத்தில் போய் இந்த மாதிரி விஷயத்தை பேசுறது வந்து, அதாவது எல்லாம் வாங்கிக்கோங்க, வர்றவங்க காதில் விசில் அடிச்சு ஊதுங்க அப்படிங்கிறத, செவிலில் ஊதுங்க நல்லா, அதாவது செவில் அடிங்கிறத சொல்லாமல் சொல்லி தன்னோட பாயிண்ட்டை சொல்லிக்கிறாரு.
அது சிவில்ல.
அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியும் தன்னோட கருத்தை சொல்லிக்கிறாரு. நாங்கள் 2000 ரூபா அறிவிச்சிருந்தோம், அதே சமயத்தில் இவங்க வந்து பயந்துட்டு திடீர்னு 5000 ரூபா கொடுத்துக்கிறாரு. ஏன் அது வந்து கோடை காலத்தில் கூட ஒரு சிறப்பு தொகை தொகுப்பு அப்படிங்கிற மாதிரி இது 5000 ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்குற போது எல்லாத்தையுமே பிளாஸ்ட் பண்ணி திமுக வந்து இன்னைக்கு நிர்வாகிகள் நெஞ்சம் நிமித்திட்டு நாங்கள் ஓட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்க போவோம் அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளோட முதல் பார்வை ஒன்று.
ம்
ரெண்டாவது, எதிர்கட்சிகள் வந்து பிஜேபி பொறுத்த வரைக்கும் இது பயங்கர சாக் அப்படின்னு தான் நான் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்களும் ஒரு டேரிஃப் வச்சுருந்தாங்க. இது வந்து இவங்க வந்து 17ஆம் தேதி வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்க போகுது. ரெண்டாவது, அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிஞ்சோடனே 4 நாள் 5 நாள் நடக்கலாம் அப்படின்னு ஒரு நம்ம எதிர்பார்ப்பு. அந்த மாதிரி முடிஞ்சோடனே மானிய மசோதா மானிய கோரிக்கை கூட மீதான விவாதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு தோணி நல்லா தெரியுது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அப்போவே டிக்ளேர் பண்ணலாம். எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணி மார்ச் பிரச்சாரங்கள் கூட்டங்கள் அப்படின்றலாம் போயிட்டு ஏப்ரலில் ஃபர்ஸ்ட் வீக் ஆர் செகண்ட் வீக்கில் போலிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட திட்டவட்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்துக்கிறார். ஒன்று பிஜேபிக்கு, டேய் நீங்கள் இப்படி யோசிச்சிங்கன்னா நாங்கள் இப்படி யோசிப்போம் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லி சவால் விடாமல் சவடால் இல்லாமல் அமைதியாக ஒரு அரசியல் நடத்திக்கிறாரு. அமைதியான அரசியல் புரட்சி அப்படின்னு தான் நான் பார்க்கணும். ஏன்னா மிகப்பெரிய திட்டங்களை வந்து மத்திய அரசு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி திமுக வச்சு ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே டே பை டேவாக யோசிக்கிறாங்க. ரெண்டாவது எடப்பாடி பிஜேபி தவிர்த்து நம்ம என்ன செஞ்சு இதை வந்து ஸ்கோர் பண்ணி மற்றவங்களை அப்படின்ட்டு அவரு யோசிக்கிறாரு.
ஸ்கோர் பண்ணி மக்கள் மனசில் இடம் பிடிச்சி ஓட்டை அள்ளலாம்.
இந்த ரெண்டுக்கும் மத்தியில் அதாவது உதயசூரியன் எப்படி ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லாம இது வந்து அரசு அதிகாரிகளுக்குள்ள திட்டமிட்டு 1 to 1 பேசி தான் இதெல்லாம் பண்ணியிருக்க முடியும். ஒன்றா முதல்வர் Stalin, chief secretary and financial secretary இப்படியெல்லாம் பேசித்தான் இதெல்லாம் முடிக்க முடியும். ஏன்னா வெளியே
ஆனால் இது கடைசி வரைக்கும் ரகசியம் காக்கப்பட்டதா சொல்கிறாங்க.
மிகப்பெரிய எல்லாத்துக்குமே சர்ப்ரைஸ், இது யாருக்குமே தெரியும்.
மினிஸ்டர்ஸுக்கே தெரியாதாமே.
ஆனால் 4 நாளைக்கு முன்னாடி வந்து அமைச்சரவை கூட்டம் நடந்துச்சு இப்போ லாஸ்ட் வீக்கில். அப்போ கூட இது வந்து வெளிப்படையாக ஒன்றும் தெரியல, யாருக்கும் இல்லை. அப்போ வந்து அமைச்சர்கள்லாம் வெளியே வரும்போது நல்லா டோஸ் வாங்கிட்டு தான் வந்தாங்க. நான் பார்க்குற போது அந்த காட்சிகளை நான் பார்த்தேன். போகிற போது இல்லை நிறைய திட்டி தான் அனுப்பிச்சிருக்காரு, நிறைய அமைச்சர்களை திட்டி தான் அனுப்பிச்சாரு.
ம். வார்னிங் கொடுத்து அமைச்சிருக்கிறாரு.
ஆமாம், அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இப்படி ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை வெளிப்படுத்துகிற போது இது எல்லாத்துக்குமே சர்ப்ரைஸ்.
ம்.
எவனுமே யாருமே யோசிக்க முடியாத ஒரு பிரச்சனை. எப்படி இது நடந்துச்சு என்ன?
யோசிக்கிறாரு.
ஆமாம், பொதுமக்கள் எல்லாமே யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு யோசிக்கவே விடலை, பிஜேபியும் யோசிக்க விடலை.
ம்.
பிஜேபி இப்போ வந்து விழிக்கிறா, என்ன பண்ணலாம், இப்போ நாம் நினைக்காத நினச்சிட்டே. நீங்கள் பீகாரில் பண்ணீங்களா, நாங்கள் தமிழ்நாட்டில் பண்ணுறோம், நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா இப்படி பண்ணுவோம் பாப்போமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இது விழுங்கி பிதுங்கி இருக்கு. என்னோட பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி திமுக அப்படி பண்ணிருச்சு அப்படிங்கிற போது மைண்டு செட் ஆயிருச்சு. மக்கள் எப்படியும் போகிறவங்க எல்லாம் 5000 நினச்சிட்டு எல்லாம் ஓட்டு குத்தி தள்ளிடுவான். அந்த சூழ்நிலையில் இதை வந்து ஏப்ரல் மாதம் நடக்கிறத மே மாதம் தள்ளி வைக்கலாமா அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை மக்கள் மறக்கடிச்சிருவோம், மறந்துடுவாங்க. இன்னும் ஒரு 30 நாள் தள்ளி போச்சுன்னா அப்போ திமுக மறந்துடுவாங்க அப்படின்ட்டு ஒரு செயல் திட்டம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற ரீதியில் வந்து நான் பார்க்குறேன். மே மாதத்துக்கு தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த சூழ்நிலை இப்போ ஸ்டாலின் வந்து பிளாஸ்ட் பண்ணி விட்டது வந்து அரசியல் அரங்கில் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது யாருமே ஒரு 5000 ரூபாய் திடீர்னு ஒரு சாதாரண வீட்டில் இருக்கிற போது கிடைக்கிற போது எப்படி இருப்பு, அவன் என்ன நினைப்பான், அந்த மைண்ட் செட்லேயே ஓடுவான்.
ம்.
30 நாளில் எலெக்ஷன் வருது, 31வது நாள் ஓட்டு போட்டு உதயசூரியன் ஓட்டு போட்டு போயிடும்.
இப்போ திமுக பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணிடுச்சுன்றீங்க.
மிகப்பெரிய ஸ்கோர் இது. இது வந்து எதிர்பார்க்காத முடியாது.
ம்.
இது ஃபஸ்ட்டு வந்து சாக்கு வந்து பிஜேபிக்கு தான், பிஜேபிக்கு தான் சாக்கு இது.
அடுத்தது ஏடிஎம்கேக்கு. ஏன்னா யாரும் நினச்சி பார்க்க முடியாது. அது 5000ங்கிற வந்து அவன் கொஞ்சம் கூட யோசிச்சிருக்க மாட்டான். இன்னைக்கு வந்து மத்திய அரசு அதாவது எடப்பாடி இதை பற்றி யோசிக்கிறாரு இல்லையோ?
ஸோ பெண்கள் மத்தியில் அமோக வரவேற்புன்னு நியூஸ் போடுறது ஓகே, உண்மை தானே?
நீ ஆமாம், பெண்கள் மத்தியில் கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு குத்துவாங்க. இன்னைக்கு வந்து அறிவாலயத்தில் வந்து அவர் வந்து 2-3 ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அறிவாலயத்துக்கு வர்றபோது அவரே எதிர்பார்க்கல. அத்தனை பெண்கள் வந்து கையில் 5000 ரூபா நோட்டு பிடிச்சிட்டு மிகப்பெரிய சத்தம் போட்டு கொண்டாட்டமாக இருக்கு. இன்னைக்கு வெற்றி கொண்டாட்டம் மாதிரி அது போயிட்டு இருக்கு. இந்த செலிப்ரேஷன் வந்து மக்கள் மத்தியில் தமிழ்நாடு முழு அலை அடிக்கும்.
ம்
இப்போ எல்லாரும் பார்க்குற போது என்ன ஆகுது, அப்படியே அலை அடிக்கு. இப்போ வந்து 2 மாதத்துக்கு வர்ற செலவு அப்படியே அவங்க சேமிச்சு வச்சுக்குவாங்களா அவங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து இந்த பணமெல்லாம் டாஸ்மாக் தான் போகுது அப்படின்னு எதிர்கட்சிகள் கிண்டல் அடிக்குது.
ம் ஓகே.
ஆனால் ஒன்று, இது வந்து
ஏன் விஜய் கட்சி இப்போ சேர்ந்தவங்க அந்த படத்தை வாங்குறதுக்கு யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னவர்கள்லாம் இருக்காங்கல்ல. ஜனநாயகன் படத்துக்கு ஃபர்ஸ்ட் நாள் ஷோ டிக்கெட் வாங்குங்க.
விஜய்க்கு வரேன், விஜய்க்கு வர அதாவது எதை பேசல என்ன பேசினாலும் நீ எடுபடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ வந்து திமுகவுக்கு ஆதரவு அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா போகுது.
ம்.
இது எதை வச்சு தடுக்கலாம் அப்படின்ட்டு பிஜேபி நினைக்கும். விஜய் ஒரு பக்கம் நினைப்பார். விஜய் வந்து பி டீம் பி டீம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல அவராக வந்து நாம உண்மையாகவே பி டீம் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து இப்போ அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு நீ சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்? உனக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா என்னென்னு தெரியுமா? இப்போ டெல்லி வந்து அவர் வந்து 1000 ப்ரெஷர் இருக்குது. இப்போ வந்து பள்ளிக்கல்வித்துறையில் வந்து எனக்கு 3000 கோடி அவன் கொடுக்கல அப்படிங்கிற, ஜிஎஸ்பியில் வந்து எனக்கு வந்து 12,000 கோடி கொடுக்கல, வெள்ளம் வந்தது, மழை வந்தது, அதுக்கெல்லாம் எனக்கு வந்து நிவாரணப் பணிகள் கொடுக்கல அப்படின்ட்டு அந்த இதில் மோட்டிவேஷனில் அவர் என்ன சொல்கிறாரு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் டெல்லி எனக்கு அப்படின்னு அந்த கோபத்தில் சொல்கிறாரு. ஆனால் இவர் அதை எதுக்கு எடுத்துக்கிறாரு? நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்டாலின் சார் அவர்களே, உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து என்ன தெரியுமா? சட்டம் ஒழுங்கு செயலில் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், போதை அவுட் ஆஃப் கண்ட்ரோல்,
பெண்கள் பாதுகாப்பு.
பாதுகாப்பு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இது எங்கே வந்து எதுக்கு முடிச்சு போடுறாரு அவரு? அவரு அவ்வளோ ஒரு நிர்வாகத்தில் வந்து பலாயிரம் கோடிகள் வந்து மத்திய அரசு வந்து திமுகவுக்கு பலாயிரம் கோடிகள் தர வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட 30,000 கோடி தர வேண்டியிருக்கு. அந்த சூழ்நிலையில் கவர்மெண்ட் நடத்துறதே பெரிய இதாக இருக்குது, பெரிய ரொம்ப பிழிஞ்சு போடுறாங்க. அதே சமயத்தில் இவர் வந்து 4 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாரு 4 வருஷத்துல. இப்போ சுதந்திர இந்தியாவில் வந்து 75 ஆண்டுகளுக்கு பின்னாடி வந்து இது மாதிரி யாருமே செய்யலை அப்படிங்கிறாரு. செய்யறாரா இல்லையா, அதுதான் முக்கியம். அரசாங்கம் நடக்குதா இல்லையா? எங்காச்சும் ஏதாச்சும் வந்து நிதி பற்றாக்குறைனால அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு சம்பளம் தர முடியல, இல்லை இந்த பெட்ரோல் இல்லாமல் இந்த பஸ் எல்லாம் ஓடாமல் நிற்கிது அப்படிங்கிற ஏதாச்சும் நிர்வாக சதும்பிக்கு போயிருக்குதா, ஸ்தம்பிச்சு போயிருக்கா? எதுவும் இல்லைல்ல, நல்லா தானே போயிட்டு இருக்கு.
இப்போ 30% ஆதரவு இருக்கு. யாராவது ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு தனியாக நிற்பீங்களா, தில் இருக்கா, திராணி இருக்கான்னு கேட்டிருக்காருல விஜய்.
அருமையான கொஸ்டின் இது, அருமையான கொஸ்டின். நான் என்ன கேட்குறேன்னா, 30% எனக்கு ரொம்ப காமெடியாக இருக்குது. எம்ஜிஆர் அவர்கள் வந்து 1972 கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதாவது திமுக வந்து 2 தேர்தல் நின்று ஜெயிச்சவர். பரங்கிமலை தொகுதியில், இதே பரங்கிமலை தொகுதியில் அவர் ஜெயிச்சவர்.
அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு 77ல கட்சியில் நிற்கிறாரு. அதுக்கு கூட வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் நிற்கிறாங்க கூட்டணியா. சில அமைப்புகளெல்லாம் கூட்டணியை நின்று அவர் வந்து 1977ல வந்து 132 இடங்களை பிடிக்கிறாரு நினைக்கிறேன். நான் எனக்கு நினைவு கெட்டுற மாதிரி 132 இடங்களை ஜெயிச்சு அதை பார்த்தீங்கன்னா அப்படியே அவர் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அப்புறம் ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக 1000 ஓட்டு, 2000 ஓட்டு, 1500, சில தொகுதிகள் மட்டும் 5000 ஓட்டு இருக்கு. அப்படி ஜெயிக்கிறாரு எம்ஜிஆர். இது ஏன் எம்ஜிஆர் நான் சொல்ல வரேன்னா, அவர் வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பித்து அவர் ஆட்சி பிடிக்கிறார் 77ல. இவர் இப்போ வந்துட்டு 30%ங்கிறது இது எந்த வகையில் கோமாளியின் கூத்தின் அது உச்சம்னு தான் சொல்லணும். ஏங்க 30% எங்கே போவீங்க கிடைக்கும்? 30% என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ ஓட்டு தெரியுமா? 8% வாங்கின சீமான் வந்து எவ்வளோ ஓட்டு வாங்கினார்? 35 லட்சம்.
ஏங்க அவர் தான் வீட்டுக்கு வீடு விஜய் இருக்கிறாங்க, அத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்னா திமுக காலின் அவர் அந்த கான்ஃபிடென்ட்ல தானே பேசுறாரு. நீங்க எப்போ பார்த்தாலும் விஜயை வன்மத்தோட பேசுறீங்களே. நான் பத்திரிகையாளர்கிட்ட இப்போ கேட்குற கேள்வி அதான். விஜய் வளர்றாரு, ஒரு இளைய சமுதாயம் எல்லா கட்சிகளும் காசு கொடுத்து கூட்டிட்டு வரும்போது தன்னெழுச்சியாக அவருக்கு கூட்டம் வருது. அதை ஏன் நீங்க வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்க? அவர் கான்ஃபிடென்ட்டாக பேசக்கூடாதா?
அதாவது இப்போ 8 லட்சம் வந்து 8 லட்சத்துக்கு 35 லட்சம் ஓட்டு, 8%க்கு 35 லட்சம் ஓட்டு. இப்போ அவர் சீமான் வந்து இவர் கணக்கு வர்றாங்க. இப்போ 30% எனக்கு வச்சுக்கிட்டாருன்னா இப்போ எத்தனை லட்சம் ஓட்டு வாங்கும் நீ? ஒரு 8க்கு வந்து 35 லட்சம், 8 3 24. அப்போ நீ வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் 1 கோடியே 1 கோடிக்கு மேலே நீ ஓட்டு வாங்கினா தான் பண்ண முடியும். 30% என்னாச்சு? 8%க்கு வந்து 35 லட்சம், அடுத்த 8%க்கு 70 லட்சம், அதுக்கு அடுத்த 8%க்கு எவ்வளோ ஆச்சு? 1 கோடியே 5 லட்சம். ஸோ வந்து கிட்டத்தட்ட நீங்கள் 1 கோடியே 20 லட்சம் ஓட்டு வாங்கினா தான் நீங்கள் 30% ஓட்டு வாங்க முடியும். 30% ஓட்டுக்கு இதுதான் கணக்கு. எதை வச்சு இவர் 1 கோடிக்கு மேலே ஓட்டு வாங்க போகிறாரு? எனக்கு வந்து தெரியல. இது வந்து நடக்கிறதுக்கு ஒரு சாத்தியக்கூறே இல்லை. இது வந்து அறிவியல் ஆய்வு கூறு நடத்தினா கூட இது வந்து செல்லுபடியாகாது. ஏதோ வாய்க்கு வந்து அதை பேசிட்டு 30% எதை வச்சு ஃபோர்காஸ்டிங் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. எல்லாமே அந்த ஆதவ் அர்ஜுனா கூட வச்சுட்டு வந்து சில போட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சில டேட்டாஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு எனக்கு 30% வந்துருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காசு கொடுத்து போட்டு அதை வச்சு பேசுறதுனால இப்படி ட்ராமா பண்ணுறாரு. அது இது வேற எங்கேயாச்சும் போய் சொல்லுங்க.
அதாவது ஆட்சி செய்தவர்கள் வந்து கொள்ளை அடிப்பதில் தான் முழு கவனமாக இருக்காங்க. இதில் ஏடிஎம்கே சொன்ன கமெண்ட் பார்த்தீங்களா? கொஞ்சம் ஓரமாக போய் விளையாடுங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதாவது அவங்களுக்கு தெரியும், அவங்க 32 வருஷம் ஆட்சியில் இருந்தவங்க, அவங்க கட்சி 50 வருஷம் ஆச்சு, பொன் விழா கண்டாச்சு. அவங்க சொல்லத்தானே செய்வாங்க. இப்போ 2 வருஷத்துக்கு நீ இன்னும் ஒரு தேர்தல் சந்திக்கல.
இல்லை, அவர் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் பேசின ஸ்பீச்சு தான் இது. வந்து தமிழ்நாடாம், இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது போல இருக்கு.
ம் ம்
எல்லாருக்கும் இது ஸ்டேட்டு, ஆனால் எனக்கு இது தமிழ்நாடு.
ம். ம்.
இப்போ கரூர் எங்கே அமெரிக்காவில் இருக்குது?
ஆமாமா. 6 அறிவு இருக்கிறவன் அப்படி பேசுவான். 5 அறிவு இருக்கிறவன் இப்படி தான் பேசுவான். நம்ம வந்து
இப்போ மலேசியாவில் இருக்கிற ஃபங்க்ஷனுக்கு முந்தா நாள் போகிறீங்க அழகாக.
ம்.
இப்போ இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் ஒரு உயிரிழப்பு, அதுக்கு நிர்மல் குமார் இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு.
ம்.
இவர் அதாவது ஒரு கட்சி தலைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல போய் நிற்கணும்.
ம்.
நம்ம கரூருக்கு வந்து வரும்போது ஒரு 6 ஹவர் 7 ஹவர் எடுத்துக்கிட்டோம். ஆனால் 45 மினிட்ஸில் எஸ்கேப் ஆனோம். இது வந்து நம்ம வந்து புதுசாக இட்டுக்கட்டி சொல்ல, இதான் உண்மை சம்பவம். இது வந்து அதே மாதிரி அந்த அஜித் அண்ணன் ஒருத்தவங்க அவங்க கட்சி நிர்வாகி காரில் வந்து முன்னால் நிற்கும் போது உள்ள கூப்பிட்டுட்டு பேசுகிற பழக்கம் இவர் இல்லாத போது அவரோட பனையூரில் இருக்கிற மக்கள் வந்து இப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. க்ரௌடு வந்து அதுக்கும் வந்து 200 ரூபா ஊப்பின்றான். இப்போ இன்றைக்கும் இது போட்ட கமெண்ட்ல ஒருத்தன் போட்டிருக்கான், முதல்வர் வந்தால் மட்டும்தான் போலீஸ் போடுறாங்க, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் பாதுகாப்பில் தெரிஞ்சுதான் பேசுகிறாங்களா? முதல்வரும் நம்மளும் ஒன்றா? இல்லை எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் சிஎம்மாக இருந்திருக்காரு, முன்னாள் முதல்வர்ன்ற ஒரு இது இருக்கு.
ம்.
சரி, அதெல்லாம் மறந்துட்டேன். அவர் வந்து பசங்க வந்து இந்த தவெக தொண்டர்கள் வந்து இஷ்டத்துக்கு யாரை வேணால் கலாய்க்கலாம், அதுவும் பாடா போடா ரேஞ்சில்.
அதாவது
அது முதல்வராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே இப்போ பேசுகிற நம்ம 200 ரூபா ஊப்பி திருட்டு திமுக இதை சொல்கிறத வந்து ஒரு டெம்ப்ளேட்டாக வச்சுருக்காங்கல்ல.
அதாவது அரசாங்கத்தினுடைய அதிகார மையங்கள் எப்படி இருக்கணும், ஒரு புரோட்டோகால்னா என்ன, இது எப்படி எல்லாம் போலீஸ் எப்படி பண்றாங்க, மற்ற நிர்வாகங்கள் எப்படி எடுக்குது, உள்துறை எப்படி எடுக்குது, மத்திய உள்துறை இதை எப்படி கண்காணிக்குது அப்படிங்கிறதெல்லாம் விஜய்க்கு தெரியாது. இது வந்து அப்படி தெரிஞ்சிருந்தா அப்படி பேச மாட்டார், ஒரு கண்ணியத்தோட பேசுவார் அப்படின்னு தான் நான் பார்க்கணும். இப்போ விஜய் வந்து கிட்டத்தட்ட முதல்வருக்கும் நீங்களும் ஒன்றா அப்படின்னு கேட்குறீங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து புரோட்டோகால் இருக்குது. அந்த புரோட்டோகால் பிரகாரம் அவர் நினைச்சா கூட அது முடியாது. இப்படி தான் நான் போவேன், அப்படி தான் போவேன்னா முடியாது. புரோட்டோகால் அந்த ஆஸ் ஆமாம், சீஃப் மினிஸ்டருக்கு வந்து சொல்லுவாங்க, அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர் சொல்லுவார், சார் நீங்கள் இப்படி தான் இருக்கணும் சார், இங்கே தான் வரணும் சார், அதுக்கு மேலே போகக்கூடாது சார், பின்னாடி முன்னாடி எல்லாம் இப்படி தான் சார் காரில் வருவாங்க, நீங்கள் இறங்காதீங்க சார், அப்படி தான் சொல்லுவாங்க.
சீஃப் மினிஸ்டருக்கான புரோட்டோகால் இருக்கு.
அப்படி தான் ஒரு போயாகணும். இது வந்து ஏன் விஜய்க்கு தெரிய மாட்டேங்குன்னு தெரியல. அதிகார மையத்துக்கு வந்து அவருக்கும் ஒரு வேளை வந்தாருன்னா வரமாட்டார், இருந்தாலும் சொல்கிறேன், வந்தாருன்னா அது என்னென்னு புரிஞ்சுக்குவாங்க. ஸோ வந்து இதிலிருந்து வெளியே வந்து
ஆனால் அவர் வந்துட்டாருன்ற நினப்பில் தானே அந்த ஃபீல்டில் தானே பேசுகிறாரு, கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு.
ஆமாம்மா, அது கான்ஃபிடென்ட் வர்றது தப்பு இல்லை, வரட்டும் இல்லைங்களே. முதல் வந்து இப்போ பல கூட்டங்களில் பேசினா கூட இதுக்கு வந்து பயமில்லாமல் முதல் பேச கற்றுருக்காரு அப்படின்னு தான் இதை தான் பார்க்கணும். முதல் வந்து அந்த பேச்சு திறமைங்கிறத பேசுகிறத வந்து பயமில்லாமல் பேசுகிறாரு, கை நடுக்கம் இல்லை, அப்படியே ரெண்டு அப்படியே ஸ்டைலாக.
இல்லை, அவரோட தொண்டர்களை குஷியாக வச்சிருக்கிறாரு, ஒரு ஃபயராக பேசுகிறாரு.
அது மட்டும் உண்மை. அதான் சொல்கிறாரு, செவிலில் அரைஞ்சு விசில் ஊதுங்கிறதுக்கு அர்த்தமே அதுதான். அப்படின்னு உங்களுக்கு என்ன கோபம் இருக்கு?
செவிலில் ஒன்று வெய்யின்னு அர்த்தம், அதான் ஒரிஜினல்.
ஆ நீ வச்சு பாரு உனக்கு.
அப்புறம் ஸ்டாலின்னுட்டு அப்புறம் சாருன்றது ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் வந்து ஸ்டாலின் ப்ரொசீஜர் சொல்லிட்டு நடுவில் ஒரு சார் போடுறது.
ம். ம்.
கில்டன் நாக்கெல்லாம் உங்களை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்பாங்க.
ஆமாம்மா, அது வந்து கேலிக்கூத்து மேடையை வந்து ஒரு அரசியல் மேடை, பிரச்சார மேடை எப்படி அரங்கடிக்குன்னு தெரியாம சாட்டை குடிச்சிட்டு அந்த வீதியில வந்து சாட்டை அடிச்சுட்டு சுத்துவானே, அந்த மாதிரி ஒரு கேலி கூத்தா இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்க முடியுதா இருக்குது.
அண்ணாமலை ஒரு சாட்டை ஃபீல் பண்ணார.
ஆமா, அவரு வந்து அந்த ரேஞ்சு வேற.
இவர் வந்து எல்லாம் மக்கள் முன்னாடி வந்து அந்த சாட்டை சுற்றிட்டு காமெடி பீஸாக இருக்குது, சின்ன பையன் வேளாண்மை வீடு வந்து சேராது அப்படிங்கிற மாதிரி அது நல்லாவே தெரியுது. அதை எப்படி அதை வந்து காமெடியாக தான் இருக்கணும். இன்னமும் அவர் காமெடி தான் அதிகமாக பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சரி, இறுதியாக ஒரு விஷயம், விஜயோட இந்த ஸ்பீச்சு பொதுமக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா? அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்கள்.
பொதுமக்கள் மத்தியில் வந்து அது பெருசாக போய் சேராது. அதை வந்து ஒரு ஏளனமாக தான் பார்ப்பாங்க.
ஒரு மெச்சூர்டான ஸ்பீச் இல்லைன்றீங்களா?
ஏன்னா மெச்சூர்டான ஸ்பீச் இல்லை. அதை வந்து அவ்வளோ நேரம் அவ்வளோ மக்களை திரட்டி, ஒரு 20,000 மக்களை திரட்டி என்ன பேசணுங்கிறது கூட தெரியல, என்ன சொல்ல போகிறோன்னு தெரியல. அடிப்படை விஷயங்களை ஒரு கவுன்சிலர் என்ன பேசுவாரோ அந்த ரேஞ்ச் தான் அவர் பேசினார் அப்படியே சொல்லணும். ஏன்னா புள்ளி விவரங்களை வந்து சொல்லணும். இப்போ வந்து குடிமராமத்து பணி, இப்போ வந்து அந்த சேலத்தில் வந்து இவ்வளவு பாலம் கட்டிக்கிறாங்க, இவ்வளவு செஞ்சுக்கிறாங்க, இதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி முதல் பேசி பழகணும். அதுதான் முதல் ஒன்று.
அதான் சொல்கிறாரு, சாத்தியமில்லாத விஷயங்களை நான் பேச மாட்டேன்.
அதான் நீ முதல் சாத்தியமே இல்லை, அப்புறம் எப்படி நீ விஷயங்களை பேசுறது? அதை மாதிரி தான் எடுத்துக்கணும் நம்ம.
ம் ம்
அப்புறம் அதாவது சிறுவில்ல விளையாட்டுத்தனமாக தான் பேசுறது. அப்போ எப்படி என்ன செய்யறது இல்லை அப்படிங்கிறது வந்து அவர் பேச்சு கண்டினியூஸ் தான் போயிட்டுருக்கு. அப்போ திமுகவுக்கும் தாவாக்காவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறது. இப்போ அவ்வளோ பெரிய கட்சி ஏடிஎம்கே வந்து ஸ்கிப் பண்ணுறது. அப்போ என்ன அர்த்தம்? நீ வந்து சிறுபான்மையர் ஓட்டு மட்டும் வாங்கி நீ ஜெயிச்சுட்டு, அதாவது அங்கிருந்து ஓட்டை பிரிச்சா போது திமுகவை தோக்கடிக்கணும், அதுதான் உன்னோட எண்ணம். அது வந்து ஒன்றும் பலிக்காது அப்படிங்கிறது. இன்னும் வர கட்டங்களில் வந்து திமுக பல திட்டங்களை வச்சிருக்கிறது தான் என்னோட யோசனையாக இருக்குது. பிளாஸ்ட் இன்னும் அடிக்கடி பிளாஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத. ஏன்னா அவங்களோட சைலன்ஸ் மௌன புரட்சியே வந்து மத்திய அரசு என்னென்ன செய்வாங்க, குறிப்பாக அமித்ஷா இதுக்கு வந்து என்ன செய்வார், எது செய்வார் அப்படிங்கிறத பிளான் பண்ணியே திமுக ஒவ்வொரு காயை நகர்த்திட்டு மிக நுட்பமாக ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறத யதார்த்தமாக நல்லா தெரியுது. இது வந்து திமுகவை தடுக்கவே முடியாது அப்படிங்கிற ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்கு.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை எளிய மக்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொன்னீங்க. ஸோ வர இருக்கிற நாட்கள் எல்லா கட்சிகளும் பிளாஸ்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தவங்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.